கடந்த 6ஆம் தேதி மிகப்பெரிய எதிர்பார்ப்பு மத்தியில் ரிலீஸ் ஆன படம் விடாமுயற்சி. ajith சாரோட படம் வந்து 2 வருஷத்துக்கு அப்புறம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்துக்கு வந்து பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. நிறைய வாட்டி படத்தோட ரிலீஸ் டேட் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டே போனாங்க. லாஸ்ட்ல வந்து இந்த மாதம் 6ஆம் தேதி தான் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆன அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு வந்து ஓப்பனிங் வந்து மிகப்பெரிய ஓப்பனிங்காக தான் இருந்தது. முதல் நாளில் மட்டும் தமிழ்நாட்டில் வந்து 28 கோடி வரையும் வசூலாயிருக்கு. இந்த படத்துக்கு வந்து ரிவ்யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ்டு ரிவ்யூவாக தான் வந்திருந்தது. நிறைய பேர் வந்து இந்த படத்துக்கு வந்து கிரிட்டிக் வாய்ஸ் வந்து ஒரு நல்ல ரிவ்யூ தான் கொடுத்துருந்தாங்க. ஜென்ரல் ஆடியன்ஸும் ஃபேமிலி ஆடியன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து நல்ல ரிவ்யூ தான் கொடுத்துருந்தாங்க. பட் என்ன ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் வந்து மாஸ் சீன் இல்லை, எதிர்பார்த்த மாரி ஆக்ஷன் சீக்வன்ஸ் இல்லை அப்படின்ற மாரி பல விமர்சனமும் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த படத்து வந்து ரிலீஸுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா magizhthirumeni வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து ajith சார் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த படத்துக்கு வந்து எது தேவையோ அதை மட்டும் நீங்கள் பண்ணுங்க, எனக்கோசம் வந்து ஓப்பனிங் சாங் நீங்கள் வைக்க வேணாம், ஃபைட் சீக்வன்ஸ் வைக்க வேணாம், என்னோட ஃபேன்ஸ் இதை தான் எதிர்பார்ப்பாங்க அப்படின்ற மாரி மைண்ட் செட்டாக நீங்கள் இந்த படம் பண்ணாதீங்க அப்படின்ற மாரி தான் ajith sir வந்து மகிழ் சார் கிட்ட சொல்லியிருக்காரு. ஸோ இதில் இன்னொரு விஷயமா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த படத்துக்கு வந்து என்ன ரிசல்ட் வந்தாலும் அடுத்த படம் நான் உங்க கூட பண்ணுறேன்னு வாக்கு கொடுத்துருக்காரு. ஸோ இதில் வந்து நான் வந்து படத்துக்கு வந்து நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்துச்சுன்னா அதுக்கு நான் தான் பொறுப்பு, படம் சரியாக போகலனாலும் அதுக்கு நான் தான் பொறுப்பு, ஆனால் அதே படம் வந்து வெற்றி அடைஞ்சதுன்னா அதுக்கு முழுக்க முழுக்க நீங்கள் தான் பொறுப்புன்ற மாரி ajith சார் வந்து சொன்னதாக வந்து மகிழ் சார் வந்து இன்டர்வியூஸ்ல எல்லாத்துலேயுமே சொல்லிட்டு இருந்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, படத்துக்கு வந்து ஓப்பனிங் வந்து மிகப்பெரிய ஓப்பனிங் இருந்தது. ஆனால் வந்து கலெக்ஷன் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா படத்துக்கு வந்து எதிர்பாராத அளவுக்கு ரொம்ப கம்மியாக தான் ஆயிருக்கு. தமிழ்நாட்டில் மட்டும் இந்த படம் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 80 கோடி வசூலாயிருக்கு. ஓகேங்களா. இதே வந்து கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா 2 கோடி கூட வசூலாகலை. ஆந்திராலேயும் வந்து பார்த்தீங்கன்னா 5 கோடி தான் வசூலாயிருக்கு. ஓவர்சீஸில் மட்டும் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஸோ ஓவர்சீஸில் வரையும் இது வரையும் 50 கோடி வரையும் படம் வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இது ajith சாரோட ப்ரீவியஸ் படத்தோட கலெக்ஷன் வந்து அதிகம் தான். ஸோ இந்த படத்துக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் சைடில் நம்ம பார்த்தோம்னா ஓவர்சீஸில் வந்து ajith சாருக்கு வந்து ஒரு நல்ல ஓப்பனிங் கிடைச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி வந்த படத்தை விட இந்த படத்துக்கு வந்து நல்ல கலெக்ஷனும் வந்திருக்கு. ஆனால் ஓவர்சீஸை தவிர்த்து மற்ற ஏரியா எல்லாத்துலேயுமே இந்த படம் வந்து மிகப்பெரிய லாஸ் தான் ஆயிருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவும் மெயினாக தமிழ்நாட்டில் மட்டும் இந்த படம் வந்து கிட்டத்தட்ட 20 கோடியிலேருந்து 25 கோடி வரையும் லாஸ் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து ஆடியன்ஸ் வந்து என்ன எக்ஸ்பெக்டேஷனோட வந்தாங்கன்னா மாஸ் சீன்ஸ் தான் எதிர்பார்த்துட்டு வந்தாங்க. பட் இந்த படத்தில் வந்து மாஸ் சீன்ஸ் எதுவுமே கிடையாது. ஸோ படத்தை வந்து ஒரு நார்மலான ஒரு ஹியூமன் என்ன நடந்துப்பாங்களோ அதுதான் இந்த படத்தில் வந்து ajith சார் வந்து பண்ணியிருந்தாரு. பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாரு. ஆனால் வந்து நம்ம ஆடியன்ஸ் எதிர்பார்த்தது வந்து படத்தில் இல்லை. அதுவும் பர்டிகுலராக வந்து ajith சாரோட ஃபேன்ஸே வந்து இந்த படம் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணலன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் ஓவராலாக பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து ajith சாரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்பவே வந்து சூப்பராக இருந்தது. அது வந்து எல்லாருமே பாராட்டினாங்க. பட் ஆனால் இந்த படம் சரியாக போகலை. ஆனாலும் அடுத்த படம் குட் பேட் அக்லி, இந்த படம் வந்து ஏப்ரல் 10 வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துக்கு அப்படியே நேர்மாறாக தான் இந்த படம் இருக்க போகுது. இந்த படம் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மாஸ் என்டர்டெய்னராக தான் எடுத்திருக்காங்க.
படத்தில் வந்து நிறைய மாஸ் சீன்ஸ் இருக்குது. ajith சாரோட ஃபேன்ஸ் மட்டும் இல்லாமல் ஜென்ரல் ஆடியன்ஸ் இந்த படத்தை வந்து என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. விடாமுயற்சி படத்தோட தோல்வி வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னும் 2 மாதத்தில் வந்து ajith சாரோட அடுத்த படம் ரிலீஸ் ஆக போகுது. அந்த படம் கண்டிப்பாக எப்படியும் வந்து இந்த படத்தோட டபுள் மடங்கு வந்து கலெக்ஷன் பண்ண தான் போகுது. ஃபைனலாக வந்து விடாமுயற்சியோட படத்தோட கலெக்ஷன் வந்து 150 கோடியை தான் வந்து டச் பண்ணும் அப்படின்ற மாரி ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் எல்லா இடத்துலையுமே வந்து பிஸ்னஸ் க்ளோஸ் ஆயிடுச்சு. இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் ஓரளவுக்கு வந்து கலெக்ஷன் போயிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் வந்து இந்த படத்துக்கு வந்து இந்த கலெக்ஷன் வந்து பத்தாது. ஓவராலாக இது வந்து தமிழ்நாட்டில் வந்து எண்ட் ஆஃப் the பிஸ்னஸில் வந்து 90 க்ரோஸ் தான் வந்து கலெக்ட் பண்ணும். இது வந்து ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா வேட்டையன், கோட் இந்த ரெண்டு படத்தோட கலெக்ஷனும் வந்து இது கம்மி தான். ஆனால் கண்டிப்பாக குட் பேட் அக்லியில் வந்து இந்த படத்தோட டபுள் மடங்கு கலெக்ஷனை வந்து அது கண்டிப்பாக வந்து அச்சீவ் பண்ணும்.